அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கணபதி ஹோமம் பண்றதுனால கிடைக்கிற பலன்கள் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க கணபதி ஹோமம் நம்ம வீட்டுக்கு நடத்தணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அண்ட் நாமளுமே சில விஷயங்கள்ல பண்ணியிருப்போம் இல்லையா? எந்த ஒரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியுமே நாம விநாயகரை வணங்கிட்டு தான், அவரோட ஆசி பெற்றுட்டு தான் நம்ம அடுத்த வேலையவே தொடங்குவோம். ஸோ முழு முதற் கடவுள் விநாயகர் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வீடு அல்லது தொழில் துவங்குறதுக்கு முன்னாடி கணபதி ஹோமம் பண்றதுனால குடும்பத்தில் உள்ளவங்களுடைய நோய்கள், தொழில் தடங்கள், மனக்குழப்பம், எதிர்மறை எண்ணங்கள்லாம் விலகி நன்மை உண்டாகும். அதனால தான் இந்த கணபதி ஹோமம் நாம செய்யறோம். இந்த கணபதி ஹோமம் செய்யறதுனால திருமண தடை, வேலையின்மை, தொழில் நஷ்டம் நீங்கி வெற்றியும் செல்வச் செழிப்பும் வந்து சேரும். 5 பஞ்சபூதங்கள்ல ஒன்றான அக்னியை கொண்டு கணபதி ஹோமம் செய்யும் போது அக்னியிலிருந்து வெளியாகும் அதிர்வுகள் உடலில் உள்ள சோர்வை நீக்கி புத்துணர்வை அடையச் செய்யும். குழந்தைகள் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் அடைவாங்க. படிப்பது மனதில் நிற்கும். இறைவழியில் செல்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளையும் பிரச்சனைகளையும் நீக்கி அவர்களின் பாதையை எளிமையாக்கும். துர்மரணங்கள், விபத்துக்கள், எதிர்பாராத விதமாக ஏற்படக்கூடிய துர்மரணங்களா இருக்கட்டும், விபத்துக்களா இருக்கட்டும், இவைகளிலிருந்து பாதுகாக்கப்படும். கணபதி ஹோமம் செய்யறதுனால நச்சரிக்கும் பண கஷ்டங்களிலிருந்து விடுபட்டு தனச்சேர்க்கையும் முன்னேற்றமும் ஏற்படும். கணபதி ஹோமம் செய்யறதுனால தொழில் செய்யறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்களும் மேன்மை உண்டாகும். ஆண்டுக்கு ஒரு முறை கணபதி ஹோமம் செய்யறதுனால குடும்பத்துல ஏற்படுற தேவையற்ற குடும்ப பிரச்சனைகள் வராம தடுப்பு சுவராக கணபதி ஹோமம் இருக்குங்க. கணபதி ஹோமம் செய்யறதுனால வீட்டுல உள்ள தீய சக்திகள் அப்படின்னு அழைக்கப்படுற எதிர்மறை சக்திகள் வெளியேறி மாறாக நேர்மறை சக்திகள் அதிகமாகும். இதுக்காக தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, கணபதி ஹோமம் கண்டிப்பா ஒரு கிரகப்பிரவேசமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், கணபதி ஹோமம் அங்கே நிச்சயமா நடைபெறும். இப்போ நீங்க கணபதி ஹோமம் செய்யறதுனால என்னென்ன நன்மைகள், பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்து நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க நம்ம வீட்டில் இதுக்கு முன்னாடி கணபதி ஹோமம் நடத்திருக்கீங்களா? மறக்காம அந்த அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.